வணக்கம். Dinamani.comஇன் seithigalsilavarthaigalil. பாஜகவின் தேசிய தலைவராக நிதின் நவீன் தில்லியில் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். முந்தைய பாஜக தேசிய தலைவரான JP நட்டாவின் பதவிக்காலம் ஏற்கனவே நிறைவடைந்த நிலையில் கட்சி பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக அவர் அப்பதவியில் நீடித்து வந்தார். இதைத் தொடர்ந்து நிதின் நவீன் போட்டியின்றி தேர்வான நிலையில் பிரதமர் நரேந்திர modi, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் முன்னிலையில் அவர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று காலை துவங்கிய நிலையில் பேரவைக்கு வந்த ஆளுநர் rnravi உரையாற்றாமல் வெளிநடப்பு செய்தார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டு அடிப்படை அரசியலமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் ஆளுநரின் மைக் பலமுறை அணைக்கப்பட்டு அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை எனவும் உரையில் ஆதாரமற்ற பல தகவல்கள் உள்ளதாகவும் மக்கள் பிரச்சினைகள் புறக்கணிக்கப்பட்டது உள்ளிட்ட 13 காரணங்களை ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஆளுநர் உரையை வாசிக்காமல் rnravi அவையிலிருந்து வெளியேறிய நிலையில் சட்டமன்ற பேரவை விதி 17 தளர்த்தி ஆளுநர் உரையை படித்ததாக பேரவையில் முதல்வர் mkstalin தீர்மானத்தை நிறைவேற்றினார். இதுகுறித்து பேசிய அவர் ஆளுநர் உரை தேவையில்லை என அரசியலமைப்பு திருத்தம் கோருவோம் என தெரிவித்துள்ளார். மேலும் ஆளுநரின் செயல் அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல என குற்றம் சாட்டியதுடன் ஒரு நாள் செய்தியாக இதை கடந்துவிட முடியாது, சட்டமன்ற நடைமுறையை ஒருவர் தொடர்ந்து மீறும்போது விதிகள் மீது கேள்விகள் எழுகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முதல்வரின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக மற்றும் பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். ஆளுநர் rnravi சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறிய நிலையில் அவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை எனவும் குற்றம் சாட்டி அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் வெளிநடப்பு செய்தனர். ஜனநாயகன் திரைப்படத்தின் சென்சார் வழக்கு இன்று விசாரிக்கப்பட்ட நிலையில் தீர்ப்பை ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். மறு தணிக்கை தொடர்பாக தணிக்கை வாரியம் தங்களை முறையாக அணுகவில்லை என குற்றம் சாட்டிய தயாரிப்பு நிறுவன தரப்பு டிசம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு அனைத்தும் தங்களிடமிருந்து மறைக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளதால் ஜனநாயகன் வெளியீட்டில் மேலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான முதல் T20 போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி 38 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்துள்ளது. 3 போட்டிகளை கொண்ட T20 தொடரின் முதல் போட்டி இன்று துவங்கிய நிலையில் ஆப்கானிஸ்தான் அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. மேலும் இந்த போட்டியில் டார்விஷ் ரசூலுக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நடிகர்கள் அர்ஜுன் தாஸ் மற்றும் ஆனா பென் நடிப்பில் உருவாகி வரும் புதிய படத்தின் போஸ்டரை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. அறிமுக இயக்குனர் ஹரிஷ் துரைராஜ் இயக்கத்தில் ஷான் ரோல்டன் இசையில் யோகி பாபு, வடிவுக்கரசி உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்திற்கு கான் சிட்டி என பெயரிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. Dinamani.comஇன் seithigalsilavarthaigalil நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.